ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தைப்பூச திருநாளானது பிப்ரவரி பதினொன்றாம் தேதி வருது. தை மாதத்தில் பூச நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேர்ந்து வரும் நன்னாளையே தைப்பூசமாக கொண்டாடப்படுது. இந்த நாள் முருகனுக்கு மிகவும் உகந்த நாளாக கருதப்படுது. முருக பக்தர்கள் பலர் இன்று விரதமிருந்து காவடி எடுத்து அலகு குத்தி முருகனை வழிபடுவது வழக்கம். இந்த நாள் முருகனுக்கான நாளானதற்கு பின் ஒரு அற்புதமான வரலாறு கதை உள்ளது. சிவபெருமான் நடராஜராக தனித்து ஆனந்த தாண்டவம் ஆடிய நாள் மார்கழி மாதத்தில் வரும் திருவாதிரை. இந்த நடனத்தை பிரம்மா, விஷ்ணு, பதஞ்சலி, வியாக்கரபாதர் ஆகியோருக்காக சிதம்பரத்தில் சிவபெருமான் அரங்கேற்றினார். இந்த நடனத்தை பார்வதி தேவியும் ரசித்து கொண்டிருந்தாள். சிவபெருமானின் ஆனந்த தாண்டவத்தை கண்ட சிவகாமிக்கு அதே போன்று தாண்டவமாட ஆசை வந்தது. சிவபெருமானை போன்று அன்னையின் நடனத்தையும் காண பிரம்மா, விஷ்ணு உள்ளிட்டோர் ஆர்வம் கொண்டனர். முனிவர்கள், தேவர்கள் உள்ளிட்டோரின் ஆசையையும் நிறைவேற்ற எண்ணிய அம்பிகை ஆனந்த தாண்டவம் நிகழ்த்திய நாள் தைப்பூச திருநாளாகும். சிவபெருமான் ஆனந்த தாண்டவம் நிகழ்த்திய நாள் திருவாதிரை என கொண்டாடப்படுவதைப் போல் அம்பாள் நடனமாடிய திருநாள் தைப்பூசம் என கொண்டாடப்பட்டது. அதனால் இந்த நாள் அம்பிகை வழிபாட்டுக்குரிய நாளாக மாறியது. இந்த நாள் முருகனுக்குரிய திருநாளாகிய மாறிய தலம் பழனிதான். சிவன் அசுரர்களுக்கு அளித்த வரம் காரணமாக சூரபத்மன், தரகாசுரன், சிங்கமுகன் ஆகிய மூன்று அசுரர்களும் பல அற்புத சக்திகளை பெற்றனர். ஒரு கட்டத்தில் அவர்கள் தேவர்களை சிறைப்பிடிக்க தொடங்கினர். இதனால் தேவர்கள் அவர்களுக்கு அஞ்சி மறைந்து வாழும் நிலை உண்டானது. தங்களது இக்கட்டான சூழ்நிலையை மகாதேவரிடம் தெரிவித்த தேவர்கள் தங்களை எப்படியாவது அசுரர்களிடமிருந்து காக்கும்படி வேண்டினார். அசுரர்களை அழிப்பதற்காக சிவன் தன் நெற்றிக் கண்ணிலிருந்து ஆறு தீப்பிழம்புகளை உருவாக்கினார். அந்த ஆறு தீப்பிழம்புகளும் ஆறு குழந்தைகளாக மாறின. அந்த ஆறு குழந்தைகளும் கார்த்திகை பெண்களிடம் வளர்ந்தது. கார்த்திகை பெண்கள் அந்த ஆறு குழந்தைகளுக்கும் போர்க்கலை பயிற்சி அளித்தனர். ஒரு நாள் அன்னை பார்வதி தேவி வந்து தன் ஆறு புத்திரர்களையும் ஒரு சேர அணைக்க அனைவரும் இணைந்து ஒருவராக மாறினர். ஆறு குழந்தைகளின் சக்தியையும் ஆற்றலையும் அறிவையும் ஒருங்கிணைந்து தோன்றிய முருகர் பல கலைகளிலும் சிறந்து விளங்கினார். அசுரர்களின் பாவக்குடம் நிறைந்து அவர்களின் அழிவு காலம் வந்தபோது பழனியில் ஆண்டிக்கோலத்தில் இருந்த முருகனுக்கு யானை வேலை கொடுத்தாள் அன்னை பார்வதி தேவி.
அப்படி அந்த ஞானவேல் கொடுக்கப்பட்ட தினமே தைப்பூச தினமாகும். அந்த ஞானவேல் கொண்டே கந்தன் அசுரவாதம் புரிந்து தேவர்களை காத்தருளினார். அந்த அசுரவாதம் நடந்த இடம்தான் திருச்செந்தூர். பழனி முருகன் ஞானவேலை பெற்றதால் மற்ற முருகன் கோவில்களை காட்டிலும் தைப்பூச விழாவானது பழனி முருகன் கோவிலில் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுவது வழக்கம். இந்த நன்னாளை நோக்கி முருகன் பக்தர்கள் துளசி மாலை அணிந்து நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் இருந்து பழனிக்கு சென்று தைப்பூசம் அன்று முருகனை தரிசிப்பது வழக்கமாக வைத்துள்ளனர். நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து விரதம் இருக்க முடியாதவர்கள் இருபத்தோரு நாட்கள் தைப்பூச விரதம் இருக்கலாம். இவர்கள் ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி விரதத்தை துவங்கி பிப்ரவரி பதினொன்றாம் தேதி வரை விரதத்தை தொடரலாம். உங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை செய்து முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருந்தால் போதும். தைப்பூசம் அன்று வீட்டில் விளக்கேற்றி வைத்து முருகப்பெருமானுக்கு ஏதாவது நெய்வேத்தியம் படைத்து வழிபட்டு அன்று மாலை விளக்கேற்றி வைத்து வழிபட்டு முருகனுக்கு நன்றி தெரிவித்து விரதத்தை நிறைவு செய்யலாம். முடிந்தவர்கள் முருகர் கோயிலுக்கு சென்று தரிசித்தும் அல்லது பால் வாங்கி அபிஷேகம் செய்து விட்டு வரலாம்.
பூச திருநாளில் தமிழெடுத்து பாடுவோம்.